ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சூரமங்கலம் பங்கு தந்தை அருள்பணி சார்லஸ் அவர்களே, விருந்தினராக வந்திருக்கின்ற தந்தை லியோ அவர்களே, உதவி பங்கு தந்தை அருள்பணி ஜான் ரெக்ஸ் அவர்களே, அன்பார்ந்த தந்தை பீட்டர் அவர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த இறை மக்களே, குழந்தைகளே, அன்பார்ந்த உறுதி பூசல் பெற இருக்கின்ற பாசமான குழந்தைகளே, ஆண்டவருடைய சிறப்பான அருளின் நாள் இன்றைக்கு. ஏனென்றால் தூய ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். பாஸ்கா காலத்தின் உயிர்ப்பு காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு. இது இறை அழைத்தல் ஞாயிறு என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஆயனை பற்றிய நற்செய்தி வாசிக்கப்படுகிறது. நிறைய பேர் நல்ல ஆயராக வேண்டும், நிறைய பேர் இறை மக்களுக்கு பணிபுரிய அழைக்கப்பட வேண்டும் என்று திரு அவை விரும்புகிறது. இந்த நேரத்தில் வெண்ணாடை அணிந்திருக்கிற இந்த சிறுவர்களை சிறுமிகளை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே வாசித்த பிள்ளைகள், முன்னுரை வாசித்தவர்கள் எல்லாருமே அருமையாக தயாரிக்கப்பட்டு நமக்கு முழங்கினார்கள். சில பேர் வந்து சும்மா சத்தம் போட்டு போவாங்க, ஒன்றும் புரியாது. நன்றாக பாடினார்கள், தொடர்ந்து வழிபாட்டிலே பங்கெடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். பாருங்க, இந்த இரண்டாவது வாசகத்தில் திருவெளிப்பாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பகுதி சொல்வது உடனே இந்த குழந்தைகளை நினைவுபடுத்துவது போல, அந்த நிகழ்வு இந்த குழந்தைகளுக்கு நம்பிக்கை அளிப்பது போல இருக்கிறது. யோவான், நான் யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான மக்களை கண்டேன். அவர்கள் எல்லா நாட்டிலிருந்தும் எல்லா குலத்தையும் மக்களினத்தையும் மொழியையும் சார்ந்தவர்கள். அரியணையின் ஆட்டுக்குட்டி முன்பாக அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் ஹெவன்லி லிட்டர்ஜி, விண்ணகத்திலே நடக்கிற வழிபாடு.
முதலிலே நிற்பவர்கள் பாருங்கள் இந்த பிள்ளைகள், அதற்கு பின்னே இருக்கிறவர்கள் நம்முடைய அன்பார்ந்த இறை மக்கள். இதுவும் ஒரு விண்ணக வழிபாடுதான். எல்லாரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். யாரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? இயேசுவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து கொண்டிருக்கிறார்களாம். பாருங்கள், ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். வெண்மையான தொங்கலாடை அணிந்தவர்களாய் அவர்கள் குருத்தோலைகளை பிடித்திருந்தார்கள். வெண்மையான தொங்கலாடை தான் முக்கியமாக நம்முடைய அழகான சிறுமிகளுக்கு. குருத்தோலையை பிடிச்சில வத்தியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அழகா. இந்த வத்தி இடையூறாக இருக்கக்கூடாது. நான் சொல்லுவேன், இந்த திருமுழுக்கு வார்த்தை பாடை புதுப்பிக்கும் போது மட்டும் வத்தி கையில் இருந்தால் போதும். இங்கே வழிபாட்டில் பக்தியோடு பங்கெடுக்கணும். அந்த வத்தி ஒரு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது என்று போகின்ற இடங்களிலே நான் சொல்லுவேன். பாருங்கள், மூப்பர்களுள் ஒருவர் என்னிடம் வந்து கூறியது, இவர்கள் கொடிய வேதனைகளிலிருந்து மீண்டவர்கள், தங்களின் தொங்கலாடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துளைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள். இதனால் தான் கடவுளது அரியணை முன் நின்று கொண்டு அவரது கோவிலில் அல்லும் பகலும் அவரை வழிபட்டு வருகிறார்கள். இந்த வெள்ளை உடை எப்படி வெள்ளையானதாம்? ஆண்டவர் இயேசுனுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டதால் வெள்ளையானதாம். அவர்கள் துன்புற்றவர்களாம். மோட்சத்திலே இருக்கிற வெள்ளையாடை அணிந்தவர்கள் மிகவும் துன்புற்றவர்களாம். எதற்காக? நற்செய்திக்காக, நியாயமாக வாழ்ந்ததற்காக, அன்பை வெளிக்காட்டுவதற்காக. உண்மையான வெண்மை எது தெரியுமா? அன்பார்ந்த குழந்தைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் குடும்பத்தாருக்காக, தேவையில் இருப்பவர்களுக்காக துன்புறுகின்றார்களோ அப்போதான் மனசு வெள்ளையாகும். ஆடை வெள்ளையானால் மட்டும் போதாது, இதைத்தான் குறிக்கிறது என்று நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்கிறோமே. பாருங்கள் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். நான் வெண்மையாக இருப்பேன், தியாகத்தினால் வெண்மையாக இருப்பேன், அன்பினால் வெண்மையாக இருப்பேன் என்று ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும். இதைத்தான் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். அரியணையில் வீற்றிருப்பவர் அவர்களிடையே குடிகொண்டு அவர்களை பாதுகாப்பார். இயேசு சாமி அன்பார்ந்த குழந்தைகளே, உங்களை பாதுகாப்பார். அவர் வாக்களித்தவர் தான் தூய ஆவி. அந்த தூய ஆவியானவர் உங்களுக்கு வல்லமையாக இருக்க போகிறார். இனி அவர்களுக்கு பசியோ தாகமோ இராது.
நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா மீண்டும் பசி வரும். ஆண்டவரை சாப்பிட்டால் நிம்மதி வரும். மீண்டும் பசி, அந்த வேறு உலக பசி எதுவும் வராது. பாரு, பசியோ தாகமோ அவர்களுக்கு இருக்காது. பாருங்கள், இனி அவர்களுக்கு எவ்வகை வெப்பமோ கதிரவனோ அவர்களை தாக்காது. எவ்வளவு பெரிய கொடுமையான தீ வந்தாலும் நீங்கள் தாக்கப்பட மாட்டீர்களா? ஏனென்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, தூய ஆவி இருக்கிறார். எனவே நீங்கள் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை காப்பார். ஆண்டவரே உங்களுடைய வல்லமை. இன்றைக்கு தியான பாடல்ல நாம் அருமையாக பாடியது போல நாம் ஆண்டவருடைய ஆடுகள், அவரே நம்முடைய ஆயன். அந்த ஆண்டவர் விட்டுவிட மாட்டார் நம்மை. இதை நாம் எப்போதும் நினைவிலே கொண்டிருக்க வேண்டும். பிரியமான பிள்ளைகளே, இன்றைய முதல் வாசகம் எவ்வளவு அருமையாக தொடக்க திரு அவையில தூய ஆவியை பெற்றுக்கொண்ட பவுலும் பர்னபாவும் எல்லா மக்களும் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம். பவுலும் பர்னபாவும் தொழுகை கூடத்தில் பேசுவதை கேட்டு எல்லா மக்களும் கூடி வந்தார்களாம். பாருங்கள், தொழுகை கூடத்தில் இருந்தோர் நிறைய பேர் அங்கே அமர்ந்திருந்தார்கள். பவுலையும் பர்னபாவையும் பின்தொடர்ந்தார்கள். பவுலும் பர்னபாவும் என்ன சொன்னாங்க? அதைத்தான் இன்னைக்கு ஆயர் உங்களுக்கு சொல்றார். என்ன சொன்னாங்க? கடவுளின் அருளில் நிலைத்திருக்கும்படி அவர்களை தூண்டினார். இன்னைக்கு கடவுளுடைய அருள் உங்களுக்கு வருது. அந்த அருளில் நிலைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு மட்டும் நல்ல பிள்ளைங்களா இருந்தா போதுமா? போதுமா? போதாது. வாழ்நாள் எல்லாம் நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சில பேர் நல்லா ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப வர வர மாமியா கழுது போல ஆனாலான்னு மோசமாக போயிடுறாங்க. கடவுளின் அருளில் நிலைத்திருக்க வேண்டும். அதைத்தான் தூண்டினார்கள். பாருங்க, ஓய்வு நாளில் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஏறக்குறைய நகரத்தார் அனைவரும் கூடினார்களாம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சின்ன தம்பி, அந்த பிள்ளைகள் எல்லாம், இன்னும் சில பேர் எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை உண்மையாகவே கவனிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சில சமயத்தில் படிக்கும்போது தெரியாதுன்னு வந்து வரி வரியாக கேட்கறது. அதுதான் இன்னைக்கு முதல் வாசகத்தில் கேட்டோம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஏறக்குறைய நகரத்தார் அனைவரும் கூடி வந்தார்கள்.
நிறைய பேர் வந்து பிஷப்புக்கிட்ட சாமியார்ட்ட சிலுவை வாங்க மட்டும்தான் வராங்க, பைபிளை திறக்காதவங்களாம் வராங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்கெல்லாம் எப்பயுமே பைபிளே திறக்கறதில்ல, படிக்கிறதில்ல, கேட்கறதில்ல. ஆயர் வேற வேலை இல்லாமல் எல்லாத்தையும் வாசித்து வச்சிருக்கிறாரு. மக்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டுமா பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். அதுதான் இறை மக்கள். இன்னைக்கு உறுதி பூசல் வாங்குற பிள்ளைகள் வந்து எனக்கு பைபிள் தெரியாமல் இருக்காது, இன்னும் கொஞ்ச நாள் 20 நாள் இருக்கு இந்த மாசத்துல, புதிய ஏற்பாடாவது நான் படித்து முடிச்சிருவேன், கேட்டு முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய கூடி வந்தாங்க. கூடி வர்றது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது சில பேருக்கு எரிச்சலா இருக்கும். என்ன வேற வேலை செய்யலாமே, விளையாடுறதுக்கு கூப்பிடுவாங்க, அதுக்கு வர மாட்டேங்குது இந்த பொண்ணு இந்த பையன் அப்படின்னு. அதுக்கு என்ன அங்கே அன்னைக்கு அங்கே நடந்தது பாரு. யூதர்கள் இவ்வளவு திரளாக மக்களை கண்டபோது பொறாமை நிறைந்தார்கள். உடனே அவர்கள் கூறியதை பழித்துரைத்தார்களாம். நற்செய்தியை உங்களுக்கு தான் நான் அறிவிக்க வந்தேன், நீங்க வந்து வேண்டான்னு சொல்றீங்க, உதறி தள்ளி நிலை வாழ்வுக்கு தகுதியற்றவர்கள் என்று நீங்கள் உங்களை அமைத்து கொண்டீர்கள், எனவே நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்லுகிறோம் என்று அவர்கள் போனார். கடைசியா இன்றைய முதல் வாசகத்தில் கடைசி வார்த்தையை பாருங்க, மறக்காதீங்க. எவ்வளவுதான் துரத்தினாலும் அடித்தாலும் உதைத்தாலும் சீடர்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சியிலே திளைத்தார். மகிழ்ச்சி யாரால்? ஆண்டவருடைய வார்த்தையால், அவருடைய திருவுடலால், அவருடைய தூய ஆவியை பெற்றுக்கொண்டதால். இதனால் தான் மகிழ்ச்சி என்பதை மறந்து விடாதீர்கள். வேறு ஏதேதோ மகிழ்ச்சி கொடுக்கும் என்று இந்த உலகம் தேடுகிறது. அன்பார்ந்த குழந்தைகளை, இந்த வசனத்தையும் நினைவில் கொள்ளுங்கள். சீடர்கள் தூய ஆவியால் நிறைந்தார்கள், மகிழ்ச்சியால் நிறைந்தார். நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும், அதுதான் எனக்கு ஆசை. போதுமான மார்க் வாங்காம இருக்கலாம், ஆண்டவர் மகிழ்ச்சியை தருவார். ஏழ்மையாக இருக்கலாம், ஆண்டவர் மகிழ்ச்சியை தருவார். நீங்களே படித்திருக்கிறீர்கள் மறைக்கல்வியின் போது, உண்மையான ஒரு வரப்பிரசாதம் தூய ஆவியிடமிருந்து என்னது? மகிழ்ச்சி. நீங்கள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். உங்கள் அன்பால் நடத்தையால் பெற்றோரை மகிழ்ச்சியா இருக்க வைக்க வேண்டும். எனக்கு இது போல சிறு பிள்ளைகளை பார்க்கும்போதெல்லாம் மகிழ்ச்சி. இத்தகைய திறமை வாய்ந்த, அன்பான, அக்கறை கொண்ட, நேர்மையால் நிறைந்த இந்த பிள்ளைகள் இருக்கிறார்களே. பிள்ளையா இருக்கும்போது எல்லாம் நேர்மை, it's not fair, இதுன்னு சரி கிடையாது அப்படின்னு பிள்ளைங்க சொல்லுது. பெரியவங்க அநியாயம் பண்றாங்க நிறைய தடவை.
சின்ன குழந்தைகள் தூய்மையாக இருக்கிறார்கள். இந்த தூய்மையில நீங்கள் வளர வேண்டும். கடைசியா பாருங்க, இந்த நற்செய்திய ரொம்ப சின்ன பகுதி பாருங்க, நாலே நாலு வசனம்தான், 4 வெர்பு, 4 வினை சொற்கள் அதில் இருக்குது. என்ன சொல்லி இருக்குது? முதல்ல ஆண்டவர் சொல்றார், என் ஆடுகள் என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன. My sheep listen to my voice. ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கணும், அதை கேட்கணும், அவர் சொல்றத கேட்கணும். கேட்பீங்களா? நிச்சயமா கேட்பீங்க. ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. நான் கார்ல போகும்போதெல்லாம் பெரும்பாலான நேரம் ஆண்டவருடைய வார்த்தையை தான் கேட்டுக்கொண்டே போகிறேன். எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆண்டவர் பேசிக்கொண்டே இருப்பார், இன்னும் அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பார். வேற எதுவும் எனக்கு தேவையே கிடையாது. வல்லமை கொடுக்கிறது, சக்தி கொடுக்கிறது. டிரைவர் இங்க இருக்கார். நேற்று நான் அங்கேருந்து கேட்டுக்கிட்டே வந்தேன். எண்ணிக்கை நூல் முழுவதையும் கேட்டுக்கொண்டே வந்தேன். கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு 11 மணிக்கு ஆரம்பிச்சு சேலம் வரைக்கும் எண்ணிக்கை நூலை கேட்டுக்கொண்டே வந்தேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ பாடங்கள் எனக்கு கிடைத்தது. நேற்று ஃபுல்லா நான் ஒரு பைபிளில் ஒரு புக்கை படித்தேன்னு யார் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. உன் கையில் இருக்கு. நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. படிக்க தெரிஞ்சவங்க படிக்கணும், படிக்க நேரம் இல்லாதவங்க கேட்கணும். அவ்வளவு சக்தி வந்தது. மோசேக்கு எதிராக அவங்க பேசுன அந்த பகுதியெல்லாம் நான் வாசிச்சேன், கேட்டேன். நான் ஆண்டவர் வல்லமையை கொடுத்தார், வல்லமையை கொடுத்தார். பாருங்கள், என் ஆடுகளின் குரலுக்கு செவி கொடுக்கின்றன. நீ ஆடுகளா இப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் பாராட்டு, நல்லதுதான். இந்த கோயில் ஜெபிக்கிற இடம் பாராட்டு. இதை தாண்டி என்ன பாராட்டு? எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். அதனால தான் கோயிலில் எப்படி எப்படி மூவ் பண்ணாவே பிடிக்காது. சில பேர் குழந்தைங்களை விட்டு வேற விளையாட விடுறாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற இடம் இது, அதை மறந்துவிடக்கூடாது. எனக்கும் தான் குழந்தைங்க பிடிக்கும். பூச நேரத்தில் நான் பிரசங்கம் வைக்கும்போது அது விளையாடுறதா எனக்கு பிடிக்கும். அவங்க குழந்தைங்க மேலே தப்பு கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. அது ஓடுது ஆடுது பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் ஆண்டவர் கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையால் உள்ளம் பற்றி எறிய வேண்டும். அதுதான் ஆண்டவர் கேட்கிறார். பாருங்கள், இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், என் ஆடுகளின் குரலை கேட்கின்றன.
ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டா கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும் பாருங்க. மனசு விசாலமாயிடும், மன்னிப்போம், அன்பாகும். இயேசு கிறிஸ்துவில் இருந்த மனநிலையே உங்களுக்கும் இருப்பதாக. தூய ஆவி உங்களது மீது இறங்கி வருவார், எல்லாவற்றையும் அறிவுறுத்துவார், பாவம் எது என்று காட்டுவார், அவர் வழியிலே எப்படி செல்ல வேண்டும் என்று சொல்லுவார். அன்பார்ந்த பிள்ளைகளே, என் ஆடுகளின் குரலைக்கு செவி சாய்க்கின்றன என் ஆண்டவர் சொல்லுகிறார். செவி சாய்க்காவிட்டால் என்ன பிரயோசனம்? எத்தனையோ கொண்டாட்டங்களினால் பாருங்கள். அடுத்து பாருங்கள், எனக்கும் அவற்றை தெரியும். I know my sheep. ஆண்டவர் சொல்றார், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. ரெண்டாவது வெர்பு வந்து I know my sheep. நம்ம எல்லாரையும் ஆண்டவருக்கு தெரியும். நீ இந்த நேரத்தில் என்ன பிஷப் இப்படி பேசுறாரா அப்படின்னு சில பேர் நினைச்சா கூட அதுவும் ஆண்டவருக்கு தெரியும். மனசுல என்னை திட்டினா கூட ஆண்டவருக்கு தெரியும். பரவாயில்ல, என்னைக்காவது என்னை மனம் மாற உதவி செய்கிறாரேன் நல்ல மனசோடு ஏற்றுக்கிட்டா அதுவும் ஆண்டவருக்கு தெரியும். என் ஆடுகளை நான் அறிவேன் என்கிறார் ஆண்டவர். கடவுளுக்கு தெரியாம எதுவும் நடக்காது. எந்த கெட்ட பழக்கத்திலையும் ஈடுபடாதீங்க. சில ஸ்கூல்ல காலேஜெல்லாம் கேள்விப்படுறோம், இந்த போதை மருந்துகள் இப்பவே. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? குழந்தைகள் மட்டுமல்ல, பெரியவர்களும் காரணம். எந்த கெட்ட பழக்கமும் வேண்டாம். ஆண்டவர் என்னை பார்க்கிறார். இந்த கான்வென்ட்ல எல்லாம் சில அந்த உணவு அறையில், சாப்பாட்டு அறையில் எழுதி போட்டிருப்பாங்க, ஆண்டவர் இங்கே பேசுவதை கேட்கிறார், ஆண்டவர் இங்கே விருந்தினராக இருக்கிறார். அப்படி இருந்தாலும் சில பேர் கண்டவங்களை பத்தி பேசுவாங்க. ஆண்டவர் கேட்கிறார், ஆண்டவர் விருந்தாளியாக இருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு பயந்து அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்று பொறுப்பா பேசு, கெட்டது பேசாத அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க பாருங்க. அன்சீன் கெஸ்ட், ஆண்டவர் நாம் பார்க்காத விருந்தினராக. 10 சிஸ்டர் உட்கார்ந்து சாப்பிடுறீங்க, 11வது ஆண்டவர் இருக்கிறார், ஒழுங்கா இருங்க அப்படின்னு நினைவுபடுத்த இருக்கா. அதே போலதான் ஆண்டவர் நமக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும் திருப்பாடல் 139. ஆண்டவரே ஆகாயத்துக்கு பறந்து போனாலும் அங்கேயும் இருக்கிறீர், பாதாளத்துக்கு போனாலும் அங்கேயும் இருக்கிறீர், என் வாயிலிருந்து வார்த்தை உருவாகும் முன்பே உமக்கு எல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும் ஆண்டவருக்கு. அந்த உணர்வை அன்பார்ந்த உறுதி பூசல் பெறுகின்ற பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. அவையும் என்னை பின் தொடர்கின்றன. They follow me.
யாரை பின்பற்ற போகிறீர்கள்? கிரிக்கெட் விளையாடுறவங்களையா, நடிகர்களையா, வேறு எவனாவது டிஷும் டிஷும் சண்டை போடுறவனையா? அதனால யாரையும் ஃபாலோ பண்ணாதீங்க, பின் தொடராதீர்கள். அல்லது ஏமாற்றுகின்ற சில அரசியல்வாதிகளையா? நம்ம எல்லாருக்கும் மாடல், எடுத்துக்காட்டு, நம்முடைய hero Jesus our Lord. We are going to follow him. சில பேர் கேட்பாங்க, ஏன் ஆண்டவர் இப்படி செய்ய? இயேசு சாமி இங்க இருந்தா இப்படிதான் செஞ்சிருப்பார், இந்த முடிவை தான் எடுத்திருப்பார். நான் யாருக்கும் அநியாயம் செய்ய விரும்பல, எல்லாரும் எனக்கு வேண்டும், இதைத்தான் நான் சொல்வேன். யாருக்கும் அநியாயம் செய்ய விரும்பவில்லை. யாருக்காவது கெட்டது செஞ்சா எனக்கு அழுகதான் வரும், இவங்களுக்கு நல்லது செய்ய முடியல. இயேசு சாமி தான் என்னுடைய தலைவர். பாருங்கள், இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, நான் என்னை பின்தொடர்கின்ற இந்த ஆடுகளுக்கு என்ன கொடுப்பேன் தெரியுமா? நிலை வாழ்வை அளிக்கிறேன். நிலை வாழ்வை நான் அளிக்கிறேன். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்வது, இட்டர்னல் லைஃப். இந்த உலக வாழ்வு நிலையானதல்ல. தொடர்ந்து ஆண்டவர் சொல்றார் இந்த குறுகிய பகுதியில், ஏன் தெரியுமா? என்னுடைய தந்தை தான் இந்த ஆடுகளை என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார். அப்படின்னா இந்த அன்பார்ந்த 19 சிறுமிகளையும் 10 சிறுவர்களையும் என் தந்தை தான் என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார். நானும் தந்தையும் ஒன்றே. என்னிடமிருந்து உங்களை யாரும் பறித்து விட முடியாது. ஏனென்றால் தந்தை வல்லவர், எல்லாரையும் விட பெரியவர். இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கு பார், சின்ன பகுதி நமக்காகவே அமைஞ்ச மாதிரி இருக்கிறது. தந்தை பெரியவர், தந்தை வல்லவர், நானும் அவரும் ஒன்றே. அப்படின்னா அவருடைய வல்லமை, அவருடைய பெருமை எனக்கு உண்டு. நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றார் சாமி, உங்களெல்லாம் பார்த்து. இதை விட என்ன பெருசு தேவையா இருக்கு? 3 விவிலிய பகுதிகள் நம் உள்ளத்தை உருக்குவதாக இருக்கிறது பாருங்க. முதல் பகுதி, செம்மறியை ஆண்டவர் இயேசுவை பார்த்து கொண்டே வழிபாடு செய்கிறோம். எதனால் அந்த அருகதை நமக்கு? தியாகத்தினால், திருமுழுக்கினால், அன்பு வாழ்வினால் அந்த அருகதை. இரண்டாவது பகுதி, இறைவார்த்தையை கேட்க ஏராளமாக கூடி வந்தார்கள் மக்கள். அவர்களை அடித்தார்கள், உதைத்தார்கள், துரத்தினார்கள், அறிவித்தவர்களையும் வெறுத்தார்கள். கடைசியான அவர்கள் தூயாவியால் மகிழ்ச்சியால் நிறைந்தார்கள். பாருங்கள், அதுதானே முக்கியம், மகிழ்ச்சி தானே முக்கியம். இந்த மூன்றாவது பகுதி ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த 4 வினை சொற்கள், உங்களை எனக்கு தெரியும்.
நீங்கள் என் குரலை கேட்கிறீர்கள், நீங்கள் என்னை பின்பற்றுகிறீர்கள், நான் உங்களுக்கு முடிவில்லா வாழ்வு கொடுக்கிறேன். அன்பார்ந்த குழந்தைகளே, உங்கள் வாழ்வு மாறட்டும். உங்க பெற்றோர் ஆச்சரியப்படும் விதத்தில் பொறுப்போடு, அன்போடு, நேர்மையோடு வாழ்ந்து காட்டுங்கள். தூய ஆவி இப்போது உங்களுக்கு நிறைவாக தன்னுடைய வரங்களை கொடுக்கிறார். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. திரு இருதய ஆண்டவர் ஆலயம், சூரமங்கலம் ஆலயம், திரு இருதய ஆண்டவர், அவருடைய இதயத்தை பெறுவோம், அவருக்கு செவி கொடுப்போம், அவரை பின்பற்றுவோம். அவர் நம்மை அறிந்திருக்கிறார் என்ற உணர்விலே வாழ்வோம். அவரிடமிருந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.